தமிழ்நாடு அளவில் அனைத்து சங்கங்களிலிருந்து வந்திருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நமது தலைவரிடம் வந்தவுடனே நான் கேட்டேன், நாம் எந்த சப்ஜெக்டை பற்றி இன்று விவாதிக்கப் போகிறோம், என்ன முடிவெடுக்கப் போகிறோம் என்பதை பற்றி கேட்டோம். அவர் சொன்னார், முக்கியமாக நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு ஒரு மூன்று பிரச்சனைகளை மட்டும் முதலில் நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். அப்படி பார்க்கும்போது இப்போ நமக்கு ஆன்லைன் கேஸ்ங்கிறது பூதாகரமாக இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நம்ம பார்த்துக்க போனோம்னா நினைச்சா ஒரு கேஸை போடுறாங்க. வண்டி ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் கேஸ் போடுவாங்க. அடுத்தாப்புல வண்டியை நிறுத்துறாங்களா இல்லையா, அவன் வண்டி போகுது அப்படின்னா அவங்க ஏதாலும் அங்கே ரோடில் நிற்கிற கான்ஸ்டபிள் வந்து கேஸ் போடணும் அப்படின்னு சொன்னால் அந்த வண்டி நம்பரை பார்த்துக்கிட்டு எதுவுமே இல்லை அப்படி காரணம் இல்லைன்னா கூட ஜெனரல் அஃபென்ஸ் அப்படின்ட்டு ஒரு கேஸை போட்டுவிட்டு நமக்கு வருது. இதெல்லாம் நாம தண்டம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே இந்த தலைவலி இருக்குது. அதை வந்து நம்ம கண்டிப்பாக இப்போ வந்து நம்ம அதை ஒரு முடிவு கட்ட அப்படி முடிவு கட்ட முடியல அப்படின்னா நம்ம தொழிலே செய்ய முடியாது. அடுத்தது வந்து இப்போ ஆர்சி ரெக்கார்ட்ஸ், ஆர்சியை பொறுத்த வரைக்கும் எந்த ரெக்கார்ட்ஸ் இருந்தாலும் சரி ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு வந்து அனுப்பு அனுப்புறது அப்படின்னா தபாலில் அனுப்புகிறாங்க. தபால் அனுப்புகிறாங்க அப்படின்னா இப்போ ஆர்டிஓ வரல அல்லது சம்மந்தப்பட்ட கிளர்க் வரல அப்படின்னா அதை அனுப்புறதுக்கு டிலே ஆகிடுது. நமக்கு இதனால் வந்து நம்ம வாகனத்தை வந்து இயக்க முடியாமல் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அதனால் இது நமக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் பிரச்சனை. நம்ம வந்து இந்த ஸ்டிக்கர் பிரச்சனையை ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல ஸ்டிக்கர் ஒட்ட சொன்னாங்க, நம்ம ஒட்டினோம். அதுக்கப்புறம் ஒரு பீரியடில் வந்து மறுபடியும் நம்ம லாரிக்காரங்க வந்து வருஷத்துக்கு ஒருக்காவது டூ இயர்ஸ் ஒன்ஸ் இது மாதிரி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக ஸ்டிக்கரை ஒட்டி நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும், அப்போ மட்டும்தான் இது செல்லுன்னு சொல்லி கொண்டு வந்து மறுபடியும் நம்ம ஒட்டினோம். இப்போ வந்து இப்போ மறுபடியும் இப்போ ஒட்டணுங்கிற கண்டிஷன் வர்றாங்க. அப்போது இதெல்லாம் எதை வச்சு நம்ம வர்றாங்கன்னு சொன்னால் அரசாங்கமும் நினச்சிக்கிச்சு, அதிகாரிகளும் நினச்சிக்கிட்டாங்க, நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம இதே நிலைமையில இருந்தா இந்த தொழிலை வந்து சொல்லாம ஒரு ஒருத்தராக விட்டுட்டு ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. எத்தனை முறை ஒரு லாரி உரிமையாளர் இன்னைக்கு இருக்கிற நிலைமை இப்போ இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அதிகாரிகளுக்கும் தெரியும். அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. எப்படியாவது லாரிக்காரங்களை தான் வந்து ஈஸியாக ஏர்ன் பண்ண முடியுது. இந்த மூணு பிரச்சனையும் நம்ம எடுத்து முதல்ல முன்வச்சு முன்னெடுத்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக பண்ணி முதல்ல நம்ம இதில் வந்து வெற்றி காணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எத்தனையோ இதில் வந்து இப்போ நம்ம கட்டுப்படியாகாத ரேட்டுக்கு அவங்க சொல்கிற ரேட்டுக்கு நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். வேற வழி இல்லாமல் ஓட்டிகிட்டு இருக்கிறோம், தொழில் நடக்கணுமே அப்படிங்கிற நோக்கத்தில் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம வாகனத்தை வந்து இந்த நம்ம முக்கியமான பிரச்சனைக்காக நிறுத்தினால என்ன தவறு? அதனால் எல்லோருமே வந்து இதை நல்லா சிந்திக்கணும். லாரி உரிமையாளர்கள் எல்லோருமே இப்போ நம்ம ஏன் வந்து இந்த சங்கத்தை வச்சிருக்கிறோம், இந்த சங்கத்தினால நமக்கு என்ன பயன், இதை வந்து நம்ம அந்த சங்கத்தை செயல்பட வைக்கணும். லாரி உரிமையாளர்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொன்னோம்னா உரிமையாளர்கள் ஒவ்வொரு கிளைச்சங்கம் மூலமாகவும் அல்லது நேரடியாக வந்து இது மாதிரி எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, நம்ம முடிவு கட்டணும் அப்படிங்கிற முடிவுக்கு லாரி உரிமையாளர்களுக்கும் அந்த ஆர்வமும் உணர்வும் இருக்கணும். அப்போ மட்டும்தான் நம்ம அந்த தொழில் நடத்த முடியும். இப்போ நமக்கு இந்த பிரச்சனை மட்டுமா இருக்கு? சொல்ல போனோம்னா நான் எத்தனை பிரச்சனைகள் இருக்கு. இப்போ சொல்ல போனோம்னா ஆர்டிஓ போலீஸு, ஆர்டிஓவும் போலீஸும் எதை செக் பண்ணுறாங்க? எல்லாருமே நம்ம வருஷம் ஒருக்க டாக்ஸ் கட்டுறோம். இப்போ ஆன்லைன் கேஸ் போட்டுக்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் இப்போ இந்த ஜிஎஸ்டி வந்த ஒரு படம் அங்கே இந்த ரெக்கார்டெல்லாம் வந்து அங்கே இப்போ சரியில்லைன்னா அங்கே நம்ம ஓட்ட முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது அவங்க வந்து இடத்த மறுபடியும் செக் பண்ண முடியாது. வழியில் நின்றுட்டு செக் பண்ணுறாங்கிற பேரில் ஒவ்வொரு ஊர்லேயும் போலீஸ் கிட்ட ரெக்கார்டு எடு, அது எடு, இதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாம் எப்படி தொழில் செய்கிறது? அதனால் இந்த பிரச்சனை இருக்குது. அடுத்தாப்புல பார்க்க போனோம்னா இது பார்டர் செக் போஸ்ட் ஒன்று இருக்கு. அது இதை விட கொடுமையானது. அதாவது நம்ம போகிறோம் அப்படின்னா ஒரு வண்டியும் வடநாடு போயிட்டு வந்து அப்படின்னு சொன்னால் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் இது பார்டர் செக் போஸ்ட்டுக்கு, அதாவது ஆர்டிஓ போலீஸ் செலவே ஆயிட்டு இருந்தீங்க. கண்ணெதிரே நம்ம கொடுத்து தான் வந்துகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம என்ன டாக்ஸ் கட்டாமல் இருக்கிறோமா, இல்லை இன்சூரன்ஸ் போடாமல் இருக்கிறோமா, இல்லை லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுறோமா? இப்போ இந்த மாதிரி நிலைமையெல்லாம் இருந்தும் நம்ம வந்து அநியாயமாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கும் இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த லோடிங் அன்லோடிங், இது அதை விட பெரிய கொடுமை.
அதாவது லோடிங் யாரு கொடுக்கறது? நம்ம ஒரு சரக்கை ஏற்றி போய் இறக்கணும் அப்படின்னா பார்ட்டி இறக்கணும். அவங்க ஆளை வச்சு இறக்குறாங்களோ அல்லது மற்றவங்களை வச்சு இறக்குறாங்களோ இறக்கணும். ஆனால் இப்போ இறக்குறதுன்னா ஒரு டன் இறக்குறது அப்படின்னா பார்ட்டி வந்து லோடுக்காரங்களுக்கு, அதாவது லோடு கூலிக்காரங்களுக்கு கொடுக்க வேண்டியது ஒரு டன்னுக்கு நாற்பது ரூபா தர்றாங்க. இதே நம்ம லாரிக்காரங்கிட்ட மாமூலா வாங்குறது ஒரு டன்னுக்கு அறுபது, எண்பது, நூறு. ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்ட்டி எங்கிருந்து ஏற்றிட்டு வராங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து வருது, என்ன வாடகைக்கு வர்றாங்க, இதை அனுசரித்து இன்னைக்கு கூலிக்காரங்க வாங்கிட்டு இருக்கிறான். இதை கொடுத்தா இறக்குறேன், இல்லைன்னா இல்லை. நம்ம ஏன் செய்யணும்? அப்படியே நம்ம கொண்டு வந்திருந்தா நம்ம இது ஒரு தீர்மானத்தை போட்டு, தீர்மானத்தை போடுறோம்னா தீர்மானத்தை போட்டோம் அப்படின்னா எல்லாரும் உடனே வந்துட மாட்டாங்க. நம்ம முதல்ல நம்ம மீட்டிங் போடுற மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் மீட்டிங் போடணும். இப்போ நமது சங்கத்தில் ஐந்து ஜோனாக பிரிச்சுட்டோம். இப்போ கொஞ்சம் ஈஸியான வழி, ஒவ்வொரு ஜோனுக்கும் ஒரு வைஸ் பிரசிடென்ட் ஒரு ஜாயின்ட் செக்ரட்டரி இருக்காங்க. அவங்க மூலியமாவா ஏற்பாடு பண்ணி அந்த ஏரியாவில் இருக்கிற கிளைச்சங்கங்கள், கிளைச்சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களை எல்லாம் ஒன்றுபடுத்தி அவர்களுக்கு எடுத்து சொல்லி இதை வந்து நம்ம இதை வந்து ஒரு அவங்கள வந்து சொல்லப்போனால் ஊக்கப்படுத்தணும். அப்படி ஊக்கப்படுத்தணும்னா இப்போ இந்த வந்து கிட்டத்தட்ட இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு தீர்மானத்தை போட்டு முடிவு பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதம் டைம் கொடுத்து ஒரு தீர்மானம் நம்ம அரசாங்கத்துக்கு எழுதலாம். இந்த தீர்மானம் நம்ம சொல்கிறது இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது வேண்டாம். நான் சொல்கிறது முதல்ல முக்கியமான ஒரு மூணு பிரச்சனை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம இதை ஸ்ட்ராங்காக பண்ணணும். பண்ணி வெற்றி கண்டோம் அப்படின்னா அரசாங்கம் வந்து லாரி உரிமையாளர் மேலே ஏதாவது நம்ம கேஸ் போடுறோம் அல்லது டாக்ஸ் ஏற்றுறாங்க, ஏதோ இன்சூரன்ஸ் ஏற்றுறாங்க அப்படின்னா லாரி உரிமையாளர்களை நம்ம வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளணும், கேட்கணும், அவங்களுடைய ஒப்பீனியனை கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வரணும். ஒவ்வொரு ஒவ்வொரு லாரி உரிமையாளரும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கிறோம், ஒரு மாநில அளவில் ஒரு தலைவர் வச்சிருக்கிறோம். இப்போ இவங்களையாவது அட்லீஸ்ட் கன்சல்ட் பண்ணி செஞ்சால் நல்லா இருக்கும். அவர் எதுவுமே செய்யறதில்லை. சில அதிகாரிகள், அதாவது நிர்வாகத்துக்கு அதாவது சம்மந்தப்பட்ட அது மினிஸ்டருக்கே தெரியாமல் சில அதிகாரிகள் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இதுக்கெல்லாம் ஒரு விடிவு கட்டணும்னா இப்போ இந்த மூணு பிரச்சனையை நம்ம முன் வச்சு நம்ம ஒரு தேதியை குறிப்பிட்டு ஒரு வேலை நிறுத்தத்தை வந்து நம்ம செய்தால் மட்டும்தான் நம்ம இதுக்கு வந்து நம்ம தெரிய முடியுங்கிறது என்னுடைய கருத்து. அதே சில பேரை போய் மறுபடியும் அவங்கள பார்க்கலாம் இவங்கள பார்க்கலாங்கிறதுலாம் வேண்டாம். இப்பயே ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அதுக்கு டைம் கொடுக்கணும். டைம் கொடுத்து அதுக்கு அடுத்தப்பறம் நாமளும் தயாராகணும். நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஜோன் வாரியாக நம்ம எல்லாத்தையும் தயார்படுத்தி வேலை நிறுத்தம் செய்து வெற்றி பெறுவோம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
மாநில லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் முப்பத்தி மூணாவது பொதுக்குழு கூட்டத்தின் தலைவர் நண்பர் த தன்ராஜ் அவர்களே, செயலாளர் ராஜு அவர்களே, பொருளாளர் தாமோதரன் மற்றும் இந்த சங்கத்தின் துணைத் தலைவர்கள், இணைச் செயலாளர்கள், பரமத்தி சங்கத்தை இந்த நிகழ்விற்கு இடம் கொடுத்து எல்லாரையும் இந்த சம்மேளனம் சீரும் சிறப்புமாக நடைபெற அனைவருடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு உள்ளது. அனைவரும் உங்களோடு ஒத்துழைத்து நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறீர்களோ அதற்கு ஒத்துழைத்து சங்கம் வளர்வதை விட சங்க உறுப்பினர்கள் மென்மேலும் இந்த கடினமான சூழ்நிலையிலே சங்க உறுப்பினர்கள் வளர்ச்சிக்கு அந்தந்த உறுப்பு சங்கங்களும் மாநில சங்கமும் இணைந்து செயல்பட்டால்தான் இந்த நசிந்து வரும் இந்த தொழிலிலிருந்து கொஞ்சமாவது மீண்டு அந்த உறுப்பினர்கள் நலன் காக்கப்படும். நாமும் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு அரசாங்கத்திடமும் நாம் கோரிக்கை வைத்து பல முறை போராட்டங்களை நடத்தினாலும் எந்த விதமான பலனும் நமது அரசாங்கத்திடம் இருந்து வரவில்லை. நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம், ஆன்லைன் கேஸ் சொல்கிறோம், ஸ்டிக்கர் கேஸ் சொல்கிறோம், இதே தான் நம்ம பேசுகிறோம் ஒழிய அதை ஒரு முடிவிற்கு கொண்டு வருவதற்கு நம்ம வந்து பலமாக இருந்தாலும் அதை ஏன் இன்னும் நம்மளால் சாதிக்க முடியவில்லை என்பது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. நம்மளுடைய நேரத்தை வந்து ஒவ்வொரு சங்கங்களுடைய பொறுப்பாளர்களும் கொஞ்ச நேரமாவது நம்ம உறுப்பினர்களுடைய கவனத்தையும் ஈர்த்து அந்த உறுப்பினர்கள் பலனுக்காக நாம் அவர்களுடைய நலனுக்காக இந்த நேரத்திலே ஏதாவது செய்ய வேண்டும். அதை வந்து தலைவர் அவர்கள் சொல்ல வேண்டும். நமக்குள்ள தேவையில்லாத பிரச்சனையை நாமளே வளர்த்துக்கிறோம். இப்போ வாட்ஸ்அப்பில் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் அந்த இதுலேருந்து இங்கே குறை சொல்கிறது, இங்கே அங்கே குறை சொல்கிறது, எதுக்கு நமக்குள்ள பிரச்சனை? வாட்ஸ்அப் இருப்பது நல்லது, ஒரு சில விஷயங்களை உடனே தெரிந்து கொள்வதுதான். ஆனால் அதனால் ஒரு சில வீணான பிரச்சனைகள் வரக்கூடாது. அதனால் ஏதோ ஒரு வாட்ஸ்அப் வச்சுக்கோங்க, நல்லது. அதில் எது வேணுமாலும் போடுங்க. நிறையா வாட்ஸ்அப் இருந்தால் எங்களால் பார்க்கக்கூட முடியல, அதுதான் உண்மை. அதனால் ஒரு சில இதை வந்து உபயோகப்படுற மாதிரி வச்சுக்கிட்டு சங்க உறுப்பினர்களின் நலனுக்காக அந்த வாட்ஸ்அப் குரூப் இருக்கணுமே ஒழிய சங்கத்தினுடைய உறுப்பினர்களே சண்டை பண்ணிக்கூடாது. இவர் அவரை திட்டுறது, அவர் இவரை திட்டுறது, இது எதுக்கு நமக்கு?
அதனால் சங்கத்தின் வளர்ச்சிக்கு நாம் எல்லாம் சேர்ந்து நமக்கு வந்து குரல் கொடுக்க வேண்டும். அதற்கு ஒற்றுமையாக நாம் பாடுபடணும். அதை விட்டுட்டு நாம் வந்து ஒரு சில ஒரு சில காரணத்துக்காக ம ம மனமாட்சியத்தில் இருக்கக்கூடாது. அதை வந்து தன்ராஜ் அவர்கள் ஒன்று எஸ்எல்எஃப்ங்கிற ஒரே வாட்ஸ்அப் தான் இருக்கணும். அது சொந்தமும் இருக்கக்கூடாது, பந்தமும் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுங்க முதல்ல. எதுக்கு தேவையில்லாமல் இதனால் வந்து இங்கே இருக்கிற உறுப்பினர்களுக்குள்ள தேவையில்லாத மனக்கசப்புக்கெல்லாம் வருது, அதை பார்க்கவும் முடியல. அதனால் ஒரே ஒரு வாட்ஸ்அப், சங்கத்துக்கு ஒரு வாட்ஸ்அப் தான் இருக்கணும். அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் எந்த செய்தி போட்டாலும் லாரி உறுப்பினர்களின் நலனுக்காகவும் லாரி சங்கத்தின் நலனுக்காகவும் அந்த வாட்ஸ்அப் வச்சிருங்க, தவறு இல்லை. ஏன்னா உங்களையெல்லாம் நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்து ஒரு இதுக்காக லாரி உறுப்பினர்களின் நலன், இந்த தொழில் நலனுக்காக தான் நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க. அந்த நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நமக்குள்ள ஒற்றுமை இருக்க வேண்டும். தேவையில்லாமல் நாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்பை வச்சுக்கிட்டு தகராறு பண்ணிக்கிறதுக்காக வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கிறோம். அதனால் இப்போ செங்கோடனே இருந்தாருன்னா அவர் இருக்கிறப்ப இந்த ஏஎம்டிசி இதில் போய் ரெண்டு பேர் சேர்த்து போட முடியுமா? நிச்சயமாக முடியாது. நாம் இதை போட்டுட்டு அவங்கள போய் நம்ம தொந்தரவு பண்ணி முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் பணம் போனதும் போக அவங்கக்கிட்ட உங்கள் நேரத்தை வந்து ரெண்டு மூணு நாள் நீங்கள் வந்து வீணாக உட்காந்தீங்க நாமக்கல்ல. நீங்கள் இருந்த இடத்துலேருந்து உங்களுடைய ஆட்சி செய்யணும். உங்களுக்கு அந்த பவர் இருக்குது, அந்த பதவியில் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் இனி வரும் காலங்களிலாவது எந்த செயலாக இருந்தாலும் உங்களை கேட்டுட்டு செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்க. அதுதான் சங்கத்துக்கு நல்லதே ஒழிய உங்களுக்கு தெரியாமல் ஒருத்தர் போடுறது, அவர் போடுறது, நீங்கள் போய் அவர் இடத்துல போய் உட்கார்றதுல நல்லதே இல்லை. அவங்க உங்கள் இடத்துக்கு வரணும், நீங்கள் எதுக்கு அங்கே போகிறீங்க? அது எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அது வந்து சரியாக வரல. அதனால் இனி வரும் காலங்களில் நீங்கள் உங்களுடைய தலைவர் பதவியை சரியான முறையில் பயன்படுத்தி அவர்கள் உங்களிடம் வந்து ஆலோசனை கேட்க வேண்டும். நீங்களும் சரியான பதிலை சொல்லி சங்க வளர்ச்சிக்காகவும் நம்மளுடைய லாரி உறுப்பினர்களின் வளர்ச்சிக்காகவும் நீங்கள் நிச்சயமாக நல்லது செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, சங்கம் மென்மேலும் வளர்ந்து இது வந்து முப்பத்தி மூணாவது நம்ம சங்கமும் இதே மாதிரி பொன் விழா, வைர விழா, எல்லா விழாவும் நம்ம கொண்டாடணும். அதற்கு நீங்கள் மட்டுமல்ல நாங்களும் உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு எங்களது எல்பிஜி சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தென்மண்டல எல்பிஜி டிரான்ஸ்போர்ட் ஓனர்ஸ் அசோசியேஷனுடைய தலைவர் கருத்து சொன்னதுக்கு சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.